அனைவருக்கும் வணக்கம். நடிகர் நெப்போலியன் மூத்த மகன் தனுஷுக்கு அடுத்த மாதம் நவம்பர்ல திருமணம் நடக்க இருக்குது. அதற்காக ஜப்பானுக்கு இந்த வாரம் முழுக்க அமெரிக்காவிலிருந்து பயணம் செஞ்சாங்க. இந்த நிலையில் தான் இந்த தனுஷ் தன்னுடைய இன்ஸ்டாகிராம்ல புது பக்கத்துல வெளியிட்டுள்ள பதிவு இணையத்தில் அதிகமாக பகிரப்பட்டு வருது. நடிகர் நெப்போலியன் பல வருடங்களா சினிமாவில் இருக்கிறார். புதுநெல்லு புதுநாத்து என்ற திரைப்படத்தின் மூலமா வில்லனாக சினிமாவில் அறிமுகமாயிருந்தார். அதற்கு பிறகு பல திரைப்படங்கள்ல கதாநாயகனாகவும் வில்லனாகவும் நடிச்சிருக்காரு. இருபத்தேழு வயசுல நடிக்க தொடங்கிய நெப்போலியன் அவருடைய ஆரம்பகால சினிமாவில் அதிகமா வயதான வில்லன் கேரக்டர் தான் நடிச்சிருக்கிறாரு. அதனாலேயே குறைந்த வயதுல அதிக வயது போல வேடம் போட்டு நடித்தது இவராக தான் இருக்கும். அதிலும் இவர் நடிப்புல வெளியான எஜமான் படத்தை இப்போதுள்ள ரசிகர் வரைக்கும் மறந்திருக்க மாட்டாங்க. அந்த திரைப்படத்துல ரஜினிக்கு வில்லனா அவரை விட அதிக வயது போலதான் வேஷம் போட்டு நடிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்ல, இவர் கதாநாயகனா எட்டிப்பட்டி ராசா, சீவலப்பேரி பாண்டி போன்ற பல படங்கள்ல நடிச்சிருக்காரு. அதே போல இவர் நடிகர் ஆவதற்கு முன்பே அரசியல்ல முக்கிய பிரமுகராக தான் இருந்தாரு. பதினாலு வயதிலேயே தன்னுடைய மாமா கே என் நேருவுக்கு உதவியாளராக பணியாற்றியிருக்காரு. அதற்கு பிறகு சினிமாவிலும் நடிச்சு கொண்டு எம்எல்ஏவா போட்டியிட்டு அதுல வெற்றியும் பெற்று மத்திய அமைச்சராகவும் பதவி வகிச்சாரு. ஆனா தன்னுடைய மூத்த மகன் தசைச்சிதைவு நோயால பாதிக்கப்பட்ட நிலையில அவருடைய ஆசைக்காக தன்னுடைய சினிமா மற்றும் அரசியல் வாழ்க்கையை விட்டுட்டு விட்டு விலகி இப்போது குடும்பத்தோட அமெரிக்காவில் செட்டில் ஆகியிருக்காரு. இந்த நிலையில் தான் சில மாதங்களுக்கு முன்பு தான் தன்னுடைய மூத்த மகன் தனுஷுக்கு திருநெல்வேலி மாவட்டம் மூலக்கரைப்பட்டியை சேர்ந்த பெண்ணோடு என்கேஜ்மெண்ட்டை வீடியோ காலில் நடத்தி வச்சாரு. தன்னுடைய மகன் தசைச்சிதைவு நோயால பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில அவரால் விமானத்துல இந்தியாவுக்கு கிளம்பி வர முடியாது என்பதால திருமணத்தை ஜப்பான்ல வச்சு நடத்துவதற்கு முடிவு செஞ்சிருக்காரு. மணப்பெண் குடும்பத்தினரும் ஜப்பானுக்கு வரவழைக்கப்பட்டு அங்கு வைத்து திருமணம் செய்வதற்கான ஏற்பாடுகளை ஏற்கனவே நெப்போலியன் தொடங்கியிருக்காரு. அமெரிக்காவில் தன்னுடைய மகன் திருமணத்தை நடத்துவதில் குடியுரிமை சிக்கல் வரும் என்பதற்காக ஜப்பான்ல திருமணத்தை நடத்த ஏற்பாடு செய்த நெப்போலியன் தன்னுடைய மகன் மற்றும் குடும்பத்தோடு செப்டம்பர் மாத தொடக்கத்திலேயே கப்பல்ல பயணம் தொடங்கிட்டாரு. சில இடங்கள்ல கப்பலிலும் சில இடங்கள்ல ட்ரெயின்லும் ஒரு மாதமா பயணிச்சு இப்போது ஜப்பான் வந்தடைஞ்சிருக்காங்க. நெப்போலியன் மகன் தனுஷின் திருமணம் அடுத்த மாதம் நடைபெற இருக்கும் நிலையில தனுஷ் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தான் ஜப்பானுக்கு வந்த மூன்றாவது நாள் என்று அங்கு எடுத்த வீடியோக்களை பகிர்ந்திருக்காரு. அதே போல அமெரிக்காவில இருந்து ஜப்பான் நோக்கி பயணம் தொடங்கிய முதல் நாளிலிருந்து நெப்போலியன் தொடர்ச்சியா தாங்கள் போகும் இடங்களை பற்றிய வீடியோக்களை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கங்களை பகிர்ந்து வர்றாரு. இதை பார்க்கும்போது அம்பானியை விட நெப்போலியன் தன்னுடைய மகன் கல்யாணத்துக்கு அதிகமாக செலவு செய்திருக்கார் போல என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்புகிறாங்க. ஆனாலும் தனுஷ் தசை சிதைவால பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில ஆரம்பத்துல இவருக்கு திருமணம் செய்து வைத்து அந்த பெண்ணின் வாழ்க்கை வீணடிக்க வேண்டாம் என்று பலரும் கருத்து கூறியிருந்தாங்க. ஆனா இப்போது தனுஷ் வெளியிட்ட வீடியோவுக்கு அதிகமாக ரசிகருங்க வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. அதே போல அரசியலிருந்து ஒதுங்கியே இருக்கும் நடிகர் முன்னாள் எம்பி நெப்போலியன் தமிழ்நாடு பக்கமே பொதுவாக வருவதில்லை. அரசியல் பக்கமே எட்டி பக்கமே ஒதுங்கி இருக்கும் நெப்போலியன் அமெரிக்காவிலேயே தங்கியிருப்பது ஏன் என்று மௌனம் கலைச்சிருக்காரு. நடிகர் நெப்போலியன் திமுகவில் தீவிர உறுப்பினராக இருந்து எம்எல்ஏவாகவும் எம்பியாகவும் இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல் வெற்றிக்கு பிறகு எம்பியான இவர் மத்திய அமைச்சரவையில சமூக நீதித்துறை இணை அமைச்சராக இருந்தார். இந்த நிலையில் தான் அழகிரி திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு அவருடன் நெருக்கமாக இருந்ததாக கருதப்பட்ட நெப்போலியனும் அப்படியே ஓரங்கட்டப்பட்டார். திமுகவில் ஓரங்கட்டப்பட்ட இவர் ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜகவில் இணைஞ்சார். அப்போதைய தலைவர் அமித்ஷா முன்பு இவர் பாஜகவில் இணைஞ்சார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பாஜக சார்பா மாநில துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். ஆனால் தீவிர அரசியலிருந்து அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமா ஒதுங்கினார். அமெரிக்காவுக்கு சென்றவர் தன்னுடைய மகனால நெப்போலியன் மகன் தனுஷுக்கு தசைச்சிதைவு நோய் பாதிக்கப்பட்டதால அந்த சிகிச்சைக்காக அமெரிக்காவுக்கு சென்றார். அமெரிக்காவுக்கு சென்றவர் அதற்கு பிறகு பெரிதா தமிழ்நாடு பக்கமே வரவில்லை. கிட்டத்தட்ட கடந்த ஏழு வருடங்களா அவர் அரசியலிருந்து ஒதுங்கியிருக்காரு. இந்த நிலையில் தான் அதற்கான காரணத்தை தெரிவிச்சிருக்காரு. சென்னையில நிகழ்ச்சி ஒன்றுக்கு பேசி அவரு, எனக்கு சினிமா வாய்ப்பு அடிக்கடி வருது, வருடத்துக்கு பத்து படங்களை நடிக்க கேட்கறாங்க, அதற்கு நேரம் இல்லை, அதனால வருடத்துக்கு ஒரு படம் மட்டுமே நடிக்கிறேன், மற்றபடி இந்தியா வருவதில்லை. எனக்கு விவசாயம் மீது தான் ஆர்வம். நான் பிறந்து வளர்ந்தது விவசாய குடும்பம். தற்போது அமெரிக்காவில் விவசாயம் தான் செய்கிறேன். இதற்காக முந்நூறு ஏக்கர்ல நிலம் வாங்கினேன். இதுல புற்கள் தான் விவசாயம் செய்கிறோம். இதை விளைய வச்சு விற்பனை செய்கிறோம். எல்லாமே மிஷின் மூலமே வெட்டி அதை விற்பனை செய்கிறோம். தமிழ்நாட்டில் எப்படி அரிசி விற்பனைக்கு விளைவிக்கப்படுதோ அப்படிதான் இங்கே புற்களை விளைய வச்சு கொண்டிருக்கிறோம். முக்கியமாக பன்னெண்டு வருஷமா அமெரிக்காவில் தான் இருக்கிறேன். விவசாயம் செய்யவே எனக்கு விருப்பமாக உள்ளது. இங்கே தோட்டம் போட்டிருக்கோம். அதில் விளையும் காய்கறிகள் தான் சாப்பிட்றோம். இயற்கையான உணவுகளை சாப்பிட்றோம். தோட்டத்தை பார்த்துக்கொள்வது, குடும்பத்தோடு இருப்பது என்று சந்தோஷமா இருக்கிறேன். எனக்கு அரசியலில் மேலும் விருப்பம் இல்லை. நான் இப்போது அரசியல்லையே இல்லை. ஏழு வருடமா அரசியல் இல்லை. நான் இனி அரசியல் பக்கமே எட்டி பார்க்க மாட்டேன். எனக்கு எப்போதுமே அரசியல் குரு கலைஞர் தான். மற்றபடி அரசியலில் எட்டி பார்க்கும் எண்ணம் எனக்கு இல்லை. நான் எம்பியாக, எம்எல்ஏவாக, அமைச்சராக இருந்துட்டேன், அவ்வளோதான். என் குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை. குழந்தையை பார்த்துக்கொள்ள சிகிச்சை அளிக்க இங்கே வந்திருக்கிறேன். அதனால அரசியலில் இனி இருக்க மாட்டேன் என்று நெப்போலியன் தெரிவிச்சிருக்காரு. அதே போல மனதை நோகடிக்காதீங்க, வாழ விடுங்க. தன்னுடைய மகனை விமர்சித்தவங்களுக்கு நெப்போலியன் உருக்கமான வேண்டுகோள் இதுதான். நெப்போலியன் மகன் தனுஷின் திருமணம் ஜப்பான்ல விரைவிலேயே நடக்க இருக்குது. இதற்காக அமெரிக்காவிலிருந்து ஜப்பானுக்கு குடும்பத்தோட கப்பலை சென்றிருக்காரு. அவர் இந்த சூழல்ல தான் தனுஷின் திருமணத்தை வச்சு அவரை பலரும் விமர்சிக்க தொடங்கினாங்க. பொறுத்து பொறுத்து பார்த்த நெப்போலியன் இப்போது உருக்கமான வேண்டுகோளை வச்சிருக்காரு. பாரதி ராஜாவால சினிமாவில் அறிமுகப்படுத்தப்பட்ட நெப்போலியன் அரசியல்வாதியாகவும் திகழ்ந்தவர் தான். அவரது மூத்த மகன் தனுஷுக்கு தசை சிதைவு நோய் இருப்பதால குடும்பத்தோடு அமெரிக்காவில் செட்டில் ஆனாரு. அங்கு தொழில் செஞ்சு வரும் அவரு தனது மகனுக்கு திருமணம் நடத்தி வைக்க முடிவு செஞ்சாரு. அதன்படி பெண் பார்த்து நிச்சயதார்த்தமும் அண்மையில் நடந்து முடிஞ்சது. இதையடுத்து திருமணம் ஜப்பான்ல விரைவிலேயே நடக்க இருக்குது. இதனையொட்டி தான் குடும்பத்தோடு ஜப்பான் சென்றிருக்காரு. தனுஷால விமானத்துல பயணப்பட முடியாது, எனவே கப்பல்ல சென்றிருக்காரு. இதற்கிடையே சிலர் தனுஷுக்கு ஏன் இப்போது திருமணம் என்று இஷ்டத்துக்கு விமர்சனத்தை முன் வச்சாங்க. முக்கியமா பயில்வான் ரங்கநாதன் போன்றவரெல்லாம் தனுஷால ஒரு பெண்ணின் வாழ்க்கை சீரழிய போகுது என்று எல்லை மீறி பேசினாங்க. இவற்றுக்கெல்லாம் நெப்போலியன் பெரிதா ரியாக்ட் செய்யவே இல்லை. இந்த நிலையில் தான் உருக்கமான வேண்டுகோள் ஒன்றை அவர் வச்சிருக்காரு. அவர் வச்சிருக்கும் வேண்டுகோள்ல, எனது அன்பு நண்பர்களே, உலகமெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களே, எங்களது மூத்த மகன் தனுஷின் எட்டு வருட கனவு இந்தியாவில் பிறந்தாலும் சூழ்நிலை காரணமா உலகத்தின் ஒரு கோடியில் இருக்கும் அமெரிக்காவில் வசிக்கிறோம். இப்போது மறுகோடியான ஜப்பானுக்கு பயணம் செய்ய ஒரு வருடம் திட்டமிட்டு ஆறு மாதங்களா அதற்கு செயல் வடிவம் கொடுத்து ஒரு மாதமா பயணம் செஞ்சு இப்போது தனுஷோட ஆசையை நிறைவேற்றியிருக்கிறோம். தனுஷுக்கு இது எல்லையில்லா மகிழ்ச்சி, எங்களுக்கு இது அளவில்லா மனநிறைவு. இந்த தருணத்துல சில விஷயங்களை உங்களிடம் பகிர ஆசைப்படுறேன். எங்கள் வாழ்வை தவறா விமர்சிப்பவங்களுக்கு ஒரு வேண்டுகோளையும் வைக்கிறேன். நம் பெற்றோரின் கனவுக்காகவும் நமது கனவுக்காகவும் நமது பிள்ளைகளின் கனவுக்காகவும் அவசியம் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்துதான் பார்க்க வேண்டும். கடமையை நிறைவேற்ற வேண்டும். வாழ்க்கை ஒரு முறை தான், வாழ்ந்துதான் பார்ப்போமே. முக்கியமா அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது. இந்த உலகுக்கு நாம் எதையும் கொண்டு வரல, எதையும் கொண்டு போக போறதில்ல. யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்று பிறர் தர வாரா. அவரவர் வாழ்க்கையில ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அவரவர் வாழ்க்கையில அவர்களது மனம் போல நன்றாக வாழுங்க. மற்றவர்களையும் அவர்களது மனம் போல வாழ விடுங்க. யார் மனதையும் புண்படுத்தாதீங்க, பழிக்காதீங்க. உண்மை தெரியாம கருத்து சுதந்திரம் எங்க பேர்ல யாருடைய தனிப்பட்ட வாழ்க்கையையும் விமர்சனம் செய்யாதீங்க. உங்களுக்கும் குடும்பம் இருக்கிறது என்பதையும் ஒருபோதும் மறக்க வேண்டாம். ஒரு பக்க சொல் ஒரு யானை பலம். யாரையும் வாழ்த்துங்க. பிடிக்கவில்லை என்றால் இழிவாக மட்டும் பேசாதீங்க. அது ஒரு நாள் உங்களுக்கே திரும்பிவிடும். எண்ணம் போல் தான் வாழ்க்கை. நன்றாக யோசிங்க, சிந்தனையை செயல்படுத்துங்க. இந்த உலகத்தை நீங்களும் வெல்லலாம். முயன்றா முடியாதது என்று எதுவுமே இல்லை. வாழுங்க, வாழ விடுங்க. நான் இங்கு போடுற ஒவ்வொரு பதிவும் எனது திரையுலகின் நடிப்பையும் நிஜ வாழ்க்கையை பார்த்து ரசிப்பவங்களுக்கும் நேசிப்பவர்களுக்காக மட்டும்தான். எங்களுடைய அன்பை சுவாசிப்பவங்களுக்கு மட்டும்தான். அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள் என்று குறிப்பிட்டிருக்காரு.